மதுரையிலிருந்து இலியாஸ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, உடல் தானம் செய்யலாம் என்று சொல்கிறீர்கள், இறந்து போன உடம்பை அறுத்து அந்த உடம்பில் உள்ள பாகங்களை எடுக்கிறார்கள், இது அதாபாக ஆகாதா? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டும் போது கூட மெதுவாக குளிப்பாட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க, இப்படி உடம்பை அறுத்து பாகங்களை கொடுக்க வேண்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த உடம்பை அறுத்தல் அப்படிங்கிறது அது கொடுக்கலாமா கொடுக்காதா அப்படின்னா அது கொடுக்கலாம் என்றால் அது தனி வாதம். அந்த உடம்புக்கு வேதனை வரும் எனவே கூடாது என்று அது ஏற்புடைய வாதம் இல்லை. அப்படி ஒரு செய்தி உடம்புக்கு என்ன தெரிய போகுது, உயிருக்கு தான் வேதனைகள் எல்லாமே. வேதனைகள் ஒருவர் மரணித்த பிறகு அவருக்கு வேதனை வழங்கப்படுகிறது என்று சொல்லப்படுறது எல்லாம் அவருடைய உயிருக்கு தானே தவிர உடலுக்கு அல்ல. உடலுக்கு தான் வேதனை நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு பிறகு வேதனை இல்லாம போயிருமே. கியாமத்து நாள் வர்ற வரைக்கும் வேதனை அனுபவிப்பாங்கன்னு ஹதீஸ் வருதே. சம்மட்டியால் அடிக்கப்பட்டு கொண்டே இருப்பாங்க, அவங்கள பாம்பு தீண்டிக்கிட்டே இருக்கும், எது வரைக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும்னு இருக்குதே. இப்பதான் உடம்பு தான் 2 வருஷத்துல இல்லாம போயிருமே. அப்ப எந்த உடம்பு அனுபவிக்காத? உடம்பு வேதனையெல்லாம் அனுபவிக்கவே அனுபவிக்காது. உடம்புக்கு சம்மந்தமே இல்லை, முடிஞ்சு போச்சு. உடம்பு மண் அரிச்சிடும், செல் அரிச்சிடும், ஒண்ணும் இல்லாம போயிடும், உடம்பு இல்லாமலே போயிடும். உடலின் ஒரே ஒரு சிறு துளியை தவிர மொத்த உடம்பும் காலி, ஒண்ணும் இல்லை. இல்லாம போன பிறகு திரும்ப அந்த ஒரு துளியிலிருந்து அல்லாஹ் மீண்டும் அந்த உடம்பு உண்டாக்க போறானே தவிர நிஜமா உடம்பு என்பதே இல்லாமல் போயிடும். அப்ப இந்த உடம்புக்கு வேதனை செய்யப்படுது, உடம்பு அந்த ரசூலா சொன்னதாக சொல்லப்படுற அப்படியெல்லாம் ரசூலா சொல்லவே இல்லை. நீங்க குளிப்பாட்டும் போது மெதுவா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்வது சமூகத்தில் அப்படிதான் சொல்லப்படுகிறது, அப்படிதான் நம்பப்படுகிறது, அப்படிதான் பேசப்படுகிறது. ரொம்ப மெதுவா, ரொம்ப பதமா, இல்லப்பா வலிக்கும்பா, அது அவ்வளவு கனமா வலிக்கும், பெரிய மலையை தூக்கி வச்ச மாதிரி எல்லாம் வலிக்கும், அப்படியெல்லாம் நிறைய கதைகள் சொல்லப்படுகிறது. அதுவெல்லாம் கதைகள் தானே தவிர நிஜமாக அந்த உடலுக்கு எந்த வேதனையும் தெரியவும் செய்யாது. அதுக்கான அப்படி ரசூல்லாவோ அல்லாவோ நமக்கு எந்த செய்தியும் சொல்லவும் இல்லை.